வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பாரம்பரியமான தித்திப்பான thengai thirattu paal எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது தஞ்சாவூர் திருநெல்வேலி சைடு எல்லாமே ரொம்ப பாரம்பரியமான ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். சட்டுன்னு செய்திடலாங்க. சாமிக்கு நைவேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். வீட்டில் விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரத்துக்கு இது செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. 2 கப் தேங்காய் துருவலுக்குங்க 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இதை வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ வறுத்த பாசிப்பருப்பை ட்ரை மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ thenga thirattu paal செய்யறக்குங்க. மெஷர்மெண்ட் கப்பில் 250 ml கப்பில் 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வறுத்த பாசிப்பருப்பு பொடியை சேர்த்துக்கலாம். இது கூட 5-6 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, இது கூடவே சிறிதளவு உப்பு, இது கூடவே 1 கப் அளவுக்கு பொடிச்ச மண்டவெல்லம் எடுத்துருக்கேங்க. கூடுதலாக இனிப்பு விருப்பப்படுறவங்க 1.25 கப் அளவுக்கும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். வெல்லம் வந்து குப்பை தூசி இல்லாத வெள்ளங்கிறதுனால டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு குப்பை தூசி கல் மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாங்க கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடிகட்டிங்க கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். சூடு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. அதாவது 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் கூட சேர்த்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இதே நெய்யில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா அடிகனமான பாத்திரம், இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுக்கும்போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். நல்லா கடைசியாக திக்காகி வரும்போது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம ஊற்றின நெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு மெதுவாக பார்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா சுருண்டு வருதுங்க. இப்போ கடைசியாக 1 ஸ்பூன் நெய் எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். கடைசியாக வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு அப்படியே கொஞ்சம் எண்ணெயாட்டம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். தேங்காயிலையும் கொஞ்சம் எண்ணெய் தன்மை இருக்கும், அதே மாதிரி நெய்யும் விட்டுருக்கோம். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு திரண்டு வரும். இந்த பக்குவத்தில் எடுத்துக்கும் போதுங்க ஒரு 2 நாள் வச்சும் கூட சாப்பிட்லாம். இப்போ தேவையான பக்குவத்துக்கு thengaithirattu paal நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரணும். அப்போ தான் thengaithirattu paal 2 நாள் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சரியான பக்குவம் கூட.
இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.